அனைவருக்கும் வணக்கம். யூஜிடிஆர்பி பிடி பிஆர்டிஇ தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான பதிவு. TRB UG தேர்வு எழுதி வெற்றி பெற்று வெரிஃபிகேஷன் முடித்து கேஸெல்லாம் போட்டு அதில் வந்து ஒரு 1 ஆர் 2 மந்த்ஸு எதிர்பார்த்து அப்புறம் ஃபைனலாக ஒவ்வொரு சப்ஜெக்டாக ப்ரொவிஷனல் லிஸ்ட் வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து தமிழ் மட்டும் வெளியிடாத ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு பெரிய மனக்கவலை இருந்தது. எல்லா சப்ஜெக்ட்டும் விட்டுட்டாங்க, நம்ம சப்ஜெக்டை விடலையே அப்படின்னு சொல்லி நிறைய ஃபோன் காலும் எனக்கெல்லாம் நிறைய பேசியிருக்கீங்க. இதை பற்றி நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நான் அடுத்தடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிவில் நான் போட்டிருக்கேன். என்னென்னா, இப்போ இந்த எல்லா இதுவுமே போட்டு ஃபைனல் ஆன பிறகு தான் டோட்டல் போஸ்டிங் அலாட்மெண்ட்டே கொடுப்பாங்க. அதனால் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தோம். லாஸ்ட் பதிவில் கூட சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து டிடிஎட், அதுக்கு அடுத்தது பிலிட் முடித்த மாணவர்கள் சில யூனிவர்சிட்டியெல்லாம் எலிஜிபிலிட்டி இல்லாத இருந்தது. அதெல்லாமே வந்து வெரிஃபை பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாம் முடித்த உடனே இந்த மந்தில் கண்டிப்பாக போட்டுருவாங்க. ஆகஸ்ட்டில் லிஸ்ட் வெளியிட்டுருவாங்க. செப்டம்பரில் போஸ்டிங் கன்ஃபர்மேஷன் அலாட்மெண்ட் கொடுத்துருவாங்க. அந்தந்த மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்றத நான் முன்னாடி பதிவிலே சொல்லியிருந்தேன். பட் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருந்த ஸ்டூடெண்ட்டுக்கு, மாணவர்களுக்கு இன்றைக்கி தமிழுக்கான ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து வெளியிட்டாங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு 13 பேருக்கு மட்டும் அதை அன்குவாலிஃபைட் போட்டிருக்காங்க. மீதி எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வரலையே அப்படின்ற வேதனையோடு இருந்த மாணவர்களுக்கு இது ஒரு சந்தோஷமான செய்தி. இதில் வந்து பல மாணவர்கள் நமது யூனிக் அகாடமியில் படித்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே போல் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த தேர்வு எழுதிட்டு இன்றைக்கி வரைக்குமே என்கிட்ட தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணியிருக்க மாணவர்களும் இதில் வந்து வரிசையாக இப்போ ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அனைவருக்குமே சந்தோஷமான செய்தி, வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே நல்ல ஒரு ஆசிரியராக உங்களுக்கு நியரஸ்ட் இடத்துலேயே கிடைக்கணும்னு நான் வந்து Unique Academy சார்பாக நான் பிரார்த்திக்கிறேன். அனைவரும் இந்த போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணி சந்தோஷமாக நீங்கள் நான் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்ற பதிவை வந்து நம்ம கமெண்ட்டில் கொடுங்க. வாழ்த்துக்கள். அதே போல் இந்த ஜாயினிங் இதெல்லாம் எப்போ வரும், அந்த கவுன்சிலிங் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வெகு விரைவில் வெளியிட்டுருவாங்க. ஸோ இந்த மந்த் எண்ட்லேயே கூட வந்தாலும் வரலாம். பட் அதிகபட்சம் நெக்ஸ்ட் மந்த் செப்டம்பருக்குள்ளே எல்லாத்துக்குமே போட்டுருவாங்க. ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டாக எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்துருச்சு. வெகு விரைவில் இந்த இது கொடுத்து செப்டம்பர் 5 டீச்சர்ஸ் டேயில் கூட நீங்கள் எல்லாமே அலாட்மெண்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தைரியமாக இருங்க.
ஏன்னா நிறைய பேருக்கு கிடைச்சும் நம்ம வந்து இன்னும் இதாகலையேன்ற ஒரு ஏக்கமும் மன வருத்தமும் இருந்துகிட்டு இருந்தது. அத்தனை பேருக்கும் இன்றைக்கி ஒரு சந்தோஷமான இந்த இது விட்டதுனால எல்லாருக்கும் வந்துடும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிருக்கோம். கவலைப்பட வேண்டியதில்லை. ஆல் the best, வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.